Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் ப்ளம் கேக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த ப்ளம் கேக்கை நம்ம கப் வச்சு, குட்டி குட்டி கப் வச்சு செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ளம் கேக்கு ரொம்பவே ஈஸியான மெத்தடில் சட்டு சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் ப்ளம் கேக்கு எப்படி செய்யுதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற இந்த ப்ளம் கேக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதுக்கு நம்ம கேரமெல்லாம் ரெடி பண்ண போகிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ட்ரை ஃப்ரூட்ஸை சோக் பண்ண போகிறதும் கிடையாது. அப்படியே டைரெக்டாக செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு தான் இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வசந்தம் சரவணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ப்ளம் கேக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த ப்ளம் கேக்கை குட்டி குட்டி கப்பு யூஸ் பண்ணி இட்லி பாட்டில் தான் செய்ய போகிறோம். ஸோ வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த ப்ளம் கேக்கை மைதா வச்சு பண்ண போகிறது கிடையாது. கோதுமை மாவு யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ அந்த பேனில் மாவு சலிக்கிற சலடை வச்சுருக்கேன். அதில் நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு இப்போ அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இப்போ அதே ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். இந்த குக்கிங் சோடான்றது குக்கிங் சோடா, பேக்கிங் சோடா எப்படி வேணாலும் சொல்லலாம். இப்போ அதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு, ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இது எல்லாமே மெஷர்மெண்ட் கப்பில் வரும் இல்லையா, அதில் லாஸ்ட்டாக ஒரு குட்டி ஸ்பூன் இருக்கும். அந்த குட்டி ஸ்பூனை வச்சு மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. அந்த மெஷர்மெண்ட் அளவில் பேக்கிங் சோடாவும் பேக்கிங் பவுடரும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவு பாதி அளவுக்கு சலிச்சிட்டேன். சலிச்சுட்டு இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கோகோ பவுடர் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே போதுமானதாக இருக்கும். 2 ஸ்பூன் அளவுக்கு கோகோ பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக இது கூடவே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கிறேன். மில்க் பவுடர் உங்களுக்கு வேண்டாம்னா கூட நீங்கள் தாராளமாக இந்த ஆப்ஷனை ஸ்கிப் பண்ணிக்கலாம். மில்க் பவுடர் சேர்த்து நம்ம கேக் செய்யும்போது அதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால மில்க் பவுடர் உங்கள்கிட்ட இல்லை இது சேர்க்க வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த ஆப்ஷனை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ மில்க் பவுடர்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா சேர்த்து சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் அளவுக்கு ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த டம்ளரால் கோதுமை மாவு அளந்தோமோ அதே டம்ளரை பயன்படுத்தி நம்ம எல்லா அளவுகளும் அளந்து எடுத்துக்கணும். இப்போ அடுத்ததாக 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அது கூடவே சின்னதாக ஒரு பட்டை, அதை குட்டி குட்டியாக உடச்சி வச்சுருக்கேன். உடச்சிட்டு நம்ம அதை வந்து இந்த மிக்சி ஜார் கூட சேர்த்துக்கலாம். இந்த ப்ரௌன் சுகருக்கு பதிலாக நீங்கள் நார்மல் சுகர், ஒயிட் சுகர் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக இது கூட 2 கிராம்பு சேர்த்துக்கிறேன். 2 கிராம்பு, 2 ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்து இது நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ இது கூடவே அதே டம்ளரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். வாசனை இல்லாத ஏதாவது ஒரு எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில், ரீஃபைண்ட் ஆயில் ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததான் அதே டம்ளரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தயிர், கெட்டியான தயிர், புளிக்காத தயிர் சேர்த்துக்கிறேன். இந்த தயிரை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா கேக் செய்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே அதோட சில்னஸ் போகிற வரைக்கும் எடுத்து வெளியே வச்சுருங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இதை நாம் ஆல்ரெடி கேக்குக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு விஸ்க் வச்சியோ இல்லாட்டி ஒரு கரண்டியை வச்சியோ நம்ம நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்திருக்க அந்த மிக்சரை இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப நம்ம தோசை மாவுலாம் போட்டு அடித்து கிளறுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. ரொம்பவே மெதுவாக நம்ம கலந்து விட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு கேக் நல்லா உப்பி நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். இப்போ இதோட கூடவே ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஆரஞ்சு ஜூஸ் சேர்த்துக்கலாம். இந்த ஆரஞ்சை நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்காம அப்படியே நல்லா ஜூஸ் எடுத்து வச்சுருக்கணும். இப்போ ஆரஞ்சு ஜூஸ் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோடு சேர்த்து இந்த கேக் பேட்டரை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு கேக் பேட்டர் ரொம்பவே கெட்டியாக இருக்குது. அதனால கொஞ்சமாக இதில் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். இந்த பாலோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 4-5 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். கொஞ்சமாக சேர்த்து நம்ம நார்மலாக கேக் பேட்டருக்கு எந்த அளவுக்கு நம்ம அந்த கன்சிஸ்டன்சி எடுப்போமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். இட்லி மாவை விட கொஞ்சம் லூஸாக இருந்தால் போதுமானதாக இருக்கும். ரொம்பவும் தண்ணியாக்கிடக்கூடாது இந்த கேக் பேட்டரை. அதே மாதிரி நம்ம பால் சேர்த்தும் இந்த பேட்டரை ரொம்ப போட்டு கிண்டிகிட்டே இருக்கக்கூடாது. நல்லா மெதுவாக கலந்து விட்டுக்கணும். இப்போ கேக் பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பேட்டரில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு திராட்சையும் நார்மல் திராட்சையும் உலர்ந்த திராட்சை சேர்த்துக்கிறேன். அது கூடவே நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற முந்திரி அண்ட் பாதாம் இதோட 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பம்கின் சீட் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக நம்ம இந்த செரி கிடைக்கும் இல்லையா, கடையிலலாம் கேக்குக்கு யூஸ் பண்ணுற அந்த செரியை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கும் போது குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு மறுபடிக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கேக் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக இந்த கேக் பேட்டரை குட்டி குட்டி கப் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த கப்புக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ அந்த கப்பில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அந்த எண்ணெயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் இல்லை நெய் எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம பட்டர் ஷீட்லாம் யூஸ் பண்ண தேவையில்லை. அழகாக கேக்கு சூப்பராக வெந்து வரும். இந்த மாதிரி எல்லா கப்ஸ்லேயும் எண்ணெய் நல்லா தடவி விட்டுடணும் ஓரங்கள்லேயும். இப்போ இதில் ஒவ்வொரு கப்லேயும் நம்ம இந்த கேக் பேட்டரை சேர்த்துக்கலாம். கேக் பேட்டரை சேர்க்கும்போது பாதி கப் அளவுக்கு மட்டும், அதாவது பாதி கப்பை விட கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி மட்டும் நம்ம சேர்த்துக்கணும். இந்த கப்பில் முழுசாக நம்ம சேர்த்துக்கக்கூடாது, ஏன்னா கேக் நல்லா பொங்கி வந்து கீழே ஊற்றிடும். அதனால நம்ம இந்த கப்பில் ஒரு முக்கால்வாசி அளவுக்கு மட்டும் நம்ம இந்த பேட்டரை சேர்த்துக்கிட்டாலே போதுமானதாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், கேக் பேட்டரை கேக் மோல்டில் சேர்த்தாச்சு. இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு இட்லி பாட்டை ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த உப்பு நம்ம ஆல்ரெடி பேக்கிங்க்கு யூஸ் பண்ணது தான். இப்போ இந்த உப்பை இந்த இட்லி பாட்டில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இந்த மாதிரி சமமாக இருக்க மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இதில் நம்ம ஸ்டாண்டெல்லாம் வைக்க வேண்டியது இல்லை. ஏன்னா நம்ம இதில் இடியாப்ப தட்டை வச்சு அது மேலே தான் இந்த குட்டி குட்டி கப்ஸை வச்சு கேக் செய்ய போகிறோம். அதனால் நம்ம ஸ்டாண்ட் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இப்போ இதில் ஒரு இடியாப்ப தட்டை ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த தட்டுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த குட்டி குட்டி கேக் கப்ஸை எடுத்து நம்ம அழகாக ப்ளேஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த குட்டி குட்டி கப்ஸ்லாம் சேர்த்தாச்சு. இப்போ அடுத்ததாக ஒரு சின்ன கப் எடுத்து சென்டரில் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா கேக் பேட்டர் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருந்தது, அதனால் இன்னொரு கப்லேயும் நான் கேக் பேட்டரை சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக இந்த கேக் பேட்டர் மேலே கொஞ்சமாக நட்ஸை வந்து இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சுக்கிறேன், நட்ஸ் போட்டு. அதே மாதிரி இட்லி பாட்டை நல்லா சூடான பிறகு தான் நம்ம இந்த பிளேட் வச்சு அதுக்கப்புறமா இந்த கப்ஸ்லாம் எடுத்து வச்சு ப்ளேஸ் பண்ணி வச்சுருக்குறோம். இட்லி பாட் சூடாகிறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த கப்ஸ்லாம் எடுத்து இட்லி பாட்டில் வைக்கக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் போல் இட்லி பாட்டை சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் இந்த கப்ஸ் எல்லாம் எடுத்து ப்ளேஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். கம்ப்ளீட்டாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதை மூடி போட்டு வச்சிடலாம். எனக்கு இந்த கேக் ரெடி ஆகுறதுக்கு 40 மினிட்ஸ் கிட்ட ஆச்சு. நீங்கள் உங்களோட ஸ்டவ்வோட ஃப்ளேமை பொறுத்து இந்த கேக் வேகிறதுக்கான டைம் வந்து வேரியேஷன் ஆகும். மேக்ஸிமம் ஒரு 40 to 45 minutes கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதை வந்து ஒரு நைஃப் வச்சு செக் பண்ணி பாருங்கள். கேக்கு நைஃப்பில் ஒட்டாமல் வந்ததுன்னா ஓகே. அப்படி ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு 5-10 மினிட்ஸ் நம்ம இந்த கேக்கை மறுபடியும் இட்லி பாட்லேயே வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு 40 மினிட்ஸ்க்கு அப்புறமா இந்த இட்லி பாட்டை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். கேக் நல்லா ஃப்ளஃபியாக கிடச்சிருக்கு. இதை நம்ம ஒரு நைஃப் வச்சு செக் பண்ணி பார்த்துக்கலாம். நைஃப்பில் ஒட்டலை. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த கப்ஸில் ஒரு முக்கால்வாசி அளவுக்கு தான் இந்த பேட்டரை, கேக் பேட்டரை சேர்த்துருந்தோம். நல்லாவே கப் முழுக்க வந்து இந்த கேக் நல்லா வந்திருக்கு. ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த ஃப்ரூட் கேக்கை செம்மையாக செஞ்சு முடிச்சாச்சு. இதோட டேஸ்ட்டு ரொம்பவே டெலிஷியஸாக இருந்துச்சு. இந்த கேக் செய்கிறதுக்கு ரொம்ப வேலைப்பாடெல்லாம் இதுக்கு தேவைப்படலை. சட்டுன்னு நம்ம இதை செஞ்சு முடிச்சாச்சு. கேக் வேகிறதுக்கு என்னவோ கண்டிப்பாக 40லேருந்து 45 மினிட்ஸ் ஆகும் தான். ஆனால் இதை நம்ம இந்த கேக் பேட்டர் ரெடி பண்ணுறதுலாம் ரொம்பவே ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக நல்லா ஃப்ளஃபியாக இருக்குது பாருங்கள். இந்த கப்ஸோட அந்த சூடெல்லாம் ஆறின பிறகு நம்ம இந்த நைஃப் வச்சு சைட்லலாம் ஓரங்கள்லாம் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நாம் இந்த கேக்கை வந்து எடுத்துக்கணும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்ல ஒரு சாஃப்டான கேக் கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா பஞ்சு மாதிரி இருந்தது இந்த கேக்கு. இப்போ இதை கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே சூப்பர் சாஃப்டாக இருந்தது இந்த கேக்கு. பாருங்கள், கேக்கோட உள்ளுக்கெல்லாம் எந்த அளவுக்கு நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு சொல்லி. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டில் இந்த ப்ளம் கேக்கை ஈஸியாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.